ஓம் நமோ வெங்கடேஷாய. டிடிடியில் ஸ்ரீவாரி சேவான்னு சொல்லக்கூடிய வாலண்டரி சேவாவோட ஆன்லைன் புக்கிங் போர்ட்டல்லையும் புக்கிங் ப்ராசஸ்லையும் புக்கிங் ரூல்ஸ்லையும் ஸ்லாட்லையும் இதோடெல்லாம் சேர்த்து மூணு புது சர்வீஸ் ஆட் பண்ணி முக்கியமான மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை பத்தின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நிறைய பேருக்கு நம்மள சேவா செய்யணும்ட்டு விருப்பம் இருக்கும். திருமலாலேயோ திருப்பதியிலேயோ ரொம்ப நல்லா இருக்கும். ஏழு நாட்களோ இல்லை எத்தனை நாட்களோ நமக்கு உண்டான சேவால அலாட் பண்றதை பொறுத்து நம்ம இருந்து சேவா செய்யறதுக்கு அதோட மன திருப்திக்கு அளவே இருக்காது. இந்த சேவா டிடிடியில புக் பண்றதுக்கா இருக்கட்டும், தங்கறதுக்கா இருக்கட்டும், சாப்பிட்றதுக்கு அன்னப்பிரசாதத்துலயா இருக்கட்டும், எல்லாமே ஃப்ரீயா தான் கொடுக்குறாங்க. ஆன்லைன்ல புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல மட்டும்தான் புக் பண்ணிக்க முடியும். ஆனா அந்த ஆன்லைன் புக்கிங்ல இப்போ ஒரு முக்கியமான சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற Srivari Seva online dot Tirumala dot ஓஆர்ஜில தான் ஃபர்ஸ்ட் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் செய்துட்டு புக்கிங் பண்ணிப்போம். புக்கிங் ஓப்பன் ஆகுறப்போ இது எல்லாத்தெல்லாம் கூட சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. காலையில பதினோரு மணிக்கு ஜெனரல் ஸ்ரீவாரி சேவா திருமலாக்கும் திருப்பதிக்கும் எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் ஜென்ஸ் திருமலாக்குன்னு இருக்கு இல்லையா, அதே மாதிரி எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் ஜென்ஸ் திருப்பதிக்கும்னு சொல்லிட்டு புதுசா ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதோட புக்கிங் எல்லாம் காலையில பதினோரு மணிக்கும், பன்னிரெண்டு மணிக்கு நவநீத சேவாவும், ஒரு மணிக்கு பராக்கமணி சேவா இருக்கும். அதுல public sector employees, private sector employees book பண்ணிக்கலாம். அதுலயே பத்தாவது வரைக்கும் படிச்சவங்களுக்கு உண்டான ஜென்ஸ் கோட்டான்னு ஒன்று ஓப்பன் பண்ண, ஆக்சுவலா பராக்கமணி சேவா ஜென்ஸ் கோட்டா தான். அதுல டென்த்து வரைக்கும் படிச்சவங்களுக்கு உண்டான ஜென்ஸ் கோட்டான்னு சொல்லிட்டு ஒன்று ஓப்பன் பண்ணிருக்கிறாங்க புதுசா. அது ஒரு மணிக்கு. அடுத்து ரெண்டு மணிக்கு இன்னொரு சேவா புதுசா ஆட் பண்ணிக்கிறாங்க. குரூப் லீடர்னு சொல்லக்கூடிய சீனியர் சேவாக்ஸுக்கு உண்டான புக்கிங்ஸ். இந்த புக்கிங் டேட்லயோ டைம்லயோ எந்த சேஞ்சஸும் இல்லை. ஆனா புக்கிங் போர்ட்டல் ஜென்ரலா இதுல தானே பண்ணுவோம், இதுல புக்கிங் கிடையாது. எப்படி நம்ம முந்நூறு தரிசன டிக்கெட்டு, ஐநூறு தரிசன டிக்கெட்ல மற்ற தரிசன டிக்கெட்ல ஆன்லைன்ல புக் பண்ணிப்போம். டிடிடி ஆப்லயோ T T D portal T T Devasthanam dot A P dot G O V dot ஐஎன்லயோ இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு இதுல நம்ம இனிமேல் புக்கிங் செய்துக்கணும். இந்த புக்கிங் இனி கிடையாது. தரிசன டிக்கெட் மாதிரி ஆப்லயோ போர்ட்டல்லையோ நம்ம புக் பண்ணிக்கலாம். அப்படி நீங்க புக் பண்றப்போ புக்கிங்க்கு முன்னாடியே என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் படி போட்டோ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களோட போட்டோவை ஒன் எம்பிக்கு கீழே, போட்டோங்கிறது ஆதார் போட்டோவா இல்ல பாஸ்போர்ட் எதுவோ ஒன்று, நம்ம தாங்கிறதுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் அது, அவ்வளவுதான். அந்த போட்டோவை ஒன் எம்பிக்கு கீழே ரீசைஸ் செய்து வச்சுக்கணுமா. ஆதார் டீட்டெயில்ஸ், எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. இது இப்போ டிடிடியோட ஆப். இப்போ பதினோரு மணிக்கு ஓப்பன் ஆக போற புக்கிங் பண்ண போறீங்க அப்படின்னா பத்து ஐம்பத்தஞ்சுக்கே இந்த ஆப் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆப் ஆப்ல பண்ண போறீங்கன்னா லாகின் ஆனோன்னு ஓப்பன் ஆனோன்னு கீழே பாருங்க அஞ்சு இருக்கு, அதுல நாலாவது சர்வீசஸ் இருக்கு ஸ்டார் போட்டு. அதுக்கப்புறம் கீழே பாருங்க ஸ்ரீவாரி சேவான் இருக்கு, அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பேஜ் வந்துடும். இது ஆப். அடு இதுல இப்போ இந்த பேஜுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க லாகின் பண்றப்போ பாப்பப் வருதுன்னு வச்சுக்கோங்க. பதினோரு மணிக்கு தான் ஸ்ரீவாரி சேவா ஓப்பன் ஆகுது, பன்னெண்டு மணிக்கு தான் நவநீத சேவா ஓப்பன் ஆகுதுன்னா கரெக்டாக அந்தந்த டயத்துக்கு கிளிக் பண்ணீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வர்ச்சுவல் கியூ வெயிட்டிங் டைம் போகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த பேஜுக்கெல்லாம் போற மாதிரி இருக்கும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி போய் இந்த பேஜுக்கு வந்ததுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். இண்டிவிஜுவலாக புக் பண்ண போறீங்களா குரூப்பாக புக் பண்ண போறீங்களான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அப்ளை ஸ்ரீவாரி சேவா கொடுத்துட்டீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆயிடும். இதுல இப்போ சேவா நம்ம செலக்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் சேவா பத்தி பார்க்கலாம். Srivari Seva both females and male செய்யக்கூடியது. இது என்ன அப்படின்னா எல்லா நாட்களையும் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உண்டான சேவா. பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயசு இருக்கிறவங்க பொதுவா இதுல சேவா செய்யலாம் புக் பண்ணிட்டு. விசேஷ நாட்களான வைகுண்ட ஏகாதசி பிரம்மோற்சவத்துக்கெல்லாம் இதுல புக் பண்ண முடியாது. ஏன்னா அப்போ வயசு லிமிட் பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசுல இருந்து ஐம்பது வயசு இருக்கிறவங்க மட்டும்தான் விசேஷ நாட்களை நம்ம சேவா செய்ய முடியும். இது Srivari Seva Tirumala female and male. இதுல ஒரு முக்கியமான மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆக்சுவலா திருமலா சேவா எல்லாமே Srivari Seva seven days Monday slot, seven days Tuesday Wednesday slot தான் ஓப்பன் பண்ணுவாங்க. பட் இப்போ இந்த ஸ்லாட் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எங்க கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. Seven days Tuesday slot, seven days Thursday slot open பண்றாங்க. ஸ்லாட் நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீவாரி சேவா திருமலாக்கு நீங்க இந்த புக் பண்ணாலும் சரி, இல்லை எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் ஜென்ஸுக்கு புக் பண்ணாலும் சரி, seven days Tuesday slot, seven days Thursday slot open பண்றாங்க. அதுக்கு எப்ப நம்ம போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுங்கிறது டைமோட கொடுத்துருக்குறாங்க. டியூஸ்டே நீங்க சேவா புக் பண்ண போறீங்க அப்படின்னா திங்கக்கிழமை ரெண்டு டு நாலுக்குள்ளார திருமலால இருக்கிற சேவா சதன் ஜென்ஸ் பில்டிங்ல போய் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்துக்கணும். வியாழக்கிழமை நீங்க சேவா புக் பண்றீங்க அப்படின்னா புதன்கிழமை மத்தியானம் ரெண்டு டு நாலுக்குள்ளார திருமலா சேவா சதன்ல போய் நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் செய்துக்கணும். இந்த ஸ்ரீவாரி சேவால புக் பண்ணாலும் சரி, எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் ஜென்ஸ்ல புக் பண்ணாலும் சரி. ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு உண்டானது இதுதான். நீங்க திருப்பதியில சேவா புக் பண்றீங்கன்னா ரிப்போர்ட்டிங் டைம் கொடுத்துருக்குறாங்க. மொதல் நாள் காலையில பதினோரு மணிக்கு ரிப்போர்ட்டிங் டைம். திருமலா மாதிரி கிடையாது, மத்தியானம் ரெண்டு டு நாலு. காலையில பதினோரு மணிக்கு திருப்பதிக்கு புக் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை புக் பண்றீங்கன்னா திங்கக்கிழமை காலையில பதினோரு மணிக்கும், வெள்ளிக்கிழமை புக் பண்றீங்கன்னா வியாழக்கிழமை காலையில பதினோரு மணிக்கும் கீழ் திருப்பதியில இருக்கிற விஷ்ணு நிவாசத்துல நீங்க போய் ரிப்போர்ட் பண்ணணும். அங்க நம்மள தங்கறதுக்கு அனுமதிப்பாங்க.
டியூஸ்டே ஸ்லாட் நீங்க புக் பண்றீங்கன்னா மூன்று நாட்கள் கீழ் திருப்பதிலையும் நான்கு நாட்கள் திருமலாலையும் சேவா செய்யறதுக்கு அனுமதிப்பாங்க. வெள்ளிக்கிழமை புக் பண்றீங்கன்னா ஸ்லாட் நான்கு நாட்கள் கீழ் திருப்பதிலையும் மூன்று நாட்கள் திருமலாலையும் சேவா செய்யறதுக்கு அனுமதிப்பாங்க. இந்த திருப்பதி லொகேஷன் புக் பண்றப்பதான் ரெண்டு இடங்களையும் நம்ம சேவா செய்ய முடியும். கீழ் திருப்பதியில எங்கெல்லாம் நமக்கு சேவா கொடுப்பாங்கன்னா அது அலிப்பிரி டோலா இருக்கலாம், நடைபாதைகளா இருக்கலாம், கீழ் திருப்பதி டிடிடி லோக்கல் டெம்பிள்ஸா இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். சுவாமியோட வஸ்திரம் எல்லாம் கூட மடிச்சு வைக்கிற சேவா கூட இதுல வரும் அப்படிங்கிறாங்க கீழ் திருப்பதியில. நீங்க அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க, நான் இன்னும் அட்டன் பண்ணதில்லை. அந்த மாதிரி சேவாஸ்லாம் கீழ் திருப்பதியில நமக்கு கொடுப்பாங்க. இதே நீங்க திருமலாக்கு சூஸ் பண்றீங்கன்னா மலை மேல மட்டும்தான் நம்ம சேவா செய்ய முடியும். அதுதான் கீழ் திருப்பதியில லேடிஸும் ஜென்ஸும் ஃபர்ஸ்ட் ஒண்ணு. அதே ஸ்லாட்டு தான் திருப்பதிக்கு உண்டான ஸ்லாட்டு ரிப்போர்ட்டிங் டைம்ல அதுதான். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் புதுசா ஆட் பண்ணிருக்கிறாங்க ஸ்ரீவாரி சேவா எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் ஜென்ஸுக்கு உண்டானது கீழ் திருப்பதியில ஸ்டே பண்றது. மற்றபடி ஸ்லாட்லாம் கீழ் திருப்பதி இந்த போத் ஃபீமேல் அண்ட் மேலுக்கு பார்த்தோம் இல்லையா, அப்போ அதே மாதிரி தான். ஸோ இதுதான் இத்தனை சேவாக்கள் இருக்கு. இந்தந்த ஸ்லாட்டு புக்கிங் பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சேவா நான் புக் பண்ண போறேன், திருமலா ஸ்ரீவாரி சேவா. இப்படி கிளிக் பண்ணோன்னே பதினோரு மணிக்கு ஓப்பன் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல. ஸோ பதினோரு மணிக்கு இதை செலக்ட் பண்ணோன்னே ஜூன் மாசத்துக்கு உண்டான அவைலபிலிட்டியில செவன் டேஸ் டியூஸ்டே ஸ்லாட்டும் செவன் டேஸ் தேர்ஸ்டே ஸ்லாட்டும் காமிக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பத்தாம் தேதிக்கு கிளிக் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு எவ்வளோ கோட்டா ஓப்பன் பண்றாங்கிறது காமிக்கும். அதை போய் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நான் இப்போ இண்டிவிஜுவலா போட போறேன்னு வச்சுக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்தா ஸ்லாட்டு கன்ஃபார்ம் ஆயிடும், என்னோட சேவா கன்ஃபார்ம் ஆயிடும். எனக்கு தெரிஞ்ச அண்டர்ஸ்டாண்டிங் படி நான் சொல்றேன். உங்களுக்கு வேற ஏதாவது தெரிஞ்சாலும் ப்ளீஸ் உங்களோட கருத்து சொல்லுங்க. இந்த டேட்டு கிளிக் பண்ணோன்னா கோட்டா வரும். கோட்டா வந்தோன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்துட்டு அக்செப்ட் பண்ணோன்னே புக் ஆயிடும், சேவா புக் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். இப்போ இண்டிவிஜுவலா நான் புக் பண்ண போறேன் அப்படின்னா எப்படி இப்போ முந்நூறு ரூபாய் சாரி சீனியர் சிட்டிசன் தர்ஷன் டிக்கெட் எடுத்துக்கோங்க. அதுல போட்டோ அப்லோட் பண்ற சொல்லி கேட்கறாங்க. அடுத்து ஜென்ரல் டீட்டெயில்ஸ் கேட்கறாங்க, பில்கிரிம் டீட்டெயில்ஸ் கேட்கறாங்க. அதே மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் இந்த புக்கிங்க்கு கேட்கறாங்க. அவ்வளவுதான். இண்டிவிஜுவலா புக் பண்றப்போ நம்ம எங்க வேலை பார்க்குறோம், எம்ப்ளாயியா இருக்கோமா இல்லையா, அதெல்லாம் கேட்பாங்க. குறிப்பா நீங்க பராக்கமணி சேவா புக் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ஷியோரா எம்ப்ளாயி டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. ஏன்னா எம்ப்ளாயி ஐடி எல்லாம் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு சேவாக்கு என்ன ரூல்ஸ் அப்படிங்கிறத ஒன் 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 பை ஒன்னா பார்க்கலாம். ஏன்னா இப்போ ஜென்ஸ் பராக்கமணி சேவாக்கு பத்தாவது சர்டிஃபிகேட் காமிக்கணுமா, அடுத்து சீனியர் சேவா கூட நம்ம காமிக்கணும்னு நினைக்கிறேன். அது ஒன்று ஒன்றா பார்ப்போம். பட்டு திருமலாக்கு திருப்பதிக்கு சேவா செய்யறதுக்கெல்லாம் சர்டிஃபிகேட்லாம் எதுவும் தேவை கிடையாது. ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறோம், அதுக்கப்புறமா டேட் செலக்ட் பண்ணிட்டு இண்டிவிஜுவலாக புக் பண்ண போகிறது பட்சத்தில் ஸ்லாட் செலக்ட் பண்ணிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அக்செப்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட சேவா புக் ஆயிடும். அதுக்கப்புறம் என்னோட டீட்டெயில்ஸ் கொடுக்குற மாதிரி வரும்.
நேமு, அடுத்து ஆதார் நம்பரு, ஆதார்னு ஆல்ரெடி இருக்கும் ஆதார் நம்பரு. இப்போ நவநீத சேவா புக் பண்ண போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது லேடிஸ் சேவா தான், அதனால ஃபீமேலா மேலான்னு கேட்காது. இப்போ பராக்கமணி சேவா புக் பண்ண போறீங்கன்னா அது மேலுக்கு உண்டான சேவா தான். ஸோ அங்கே ஃபீமேலா மே மேலாங்கிற ஆப்ஷன் இருக்காது. இந்த மாதிரி சில ஆப்ஷன் இருக்கும், சில ஆப்ஷன் இருக்காது. எல்லா ஆப்ஷனும் கரெக்டான ஸ்டார் போட்டிருக்கிற எல்லா ஆப்ஷனும் கொடுத்துட்ட பிறகு இண்டிவிஜுவல் சேவாக்கு சொல்றேன். அடுத்து கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடும். டவுன்லோட் பண்ணிக்கிறதுக்கு தரிசன டிக்கெட்டும் இந்த சேவா டிக்கெட்டும் இருக்கும், ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மும் இருக்கும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்ல இப்போ நம்ம எதுவும் ஃபில் பண்ண வேண்டாம், அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லலை. சேவாக்கு போறப்போ முத நாள் ஆதார் கார்டு, இந்த பிரிண்ட் அவுட், சேவா புக் பண்ண பிரிண்ட் அவுட்டா எப்படி நம்ம இப்போ தரிசன டிக்கெட்லாம் கிளிக் பண்ணால் புக்கிங் ஹிஸ்ட்ரியில கூட போய் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த புக்கிங் ஹிஸ்ட்ரியில கூட போய் நீங்க போனீங்கன்னா இனி சேவா புக் பண்ணதுக்கு உண்டான ஹிஸ்ட்ரியும் இருக்கும். அதுல வியூ ரிசிப்ட் போட்டீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுலயே ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்னு ஒன்று இருக்கும், அதை கூட நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு இந்த மூணத்தையும் நீங்க நேரில் போகும்போது எடுத்துக்கிட்டு போகணுமா. இது இண்டிவிஜுவலுக்கு. இதுவே குரூப்பா புக் பண்ண போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் சேவா செலக்ட் பண்ணிக்கோங்க. டேட் செலக்ட் பண்ணோன்னா கோட்டா ஓப்பன் ஆகும். அதை செலக்ட் பண்ணோன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ண பிறகு நீங்க கண்டினியூ கொடுத்தீங்கன்னா சேவா புக் ஆயிடும். அதுக்கப்புறம் இப்போ குரூப்னா பத்தா பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் நம்பர் ஓப்பன் ஆகும். பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. அதாவது குரூப்பா கொடுக்க போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் சேவா செலக்ட் பண்ணிக்கோங்க, டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க, கோட்டா இருக்கும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த பத்துலேருந்து நம்பர் இருக்கும். இப்போ முந்நூறு தரிசன டிக்கெட் எப்படி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்கும், அந்த மாதிரி பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு அஞ்சு இருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் அந்த நம்பர்ஸ்ல இருக்கிறவங்க தான் சேவா பண்ண முடியும். அதை செலக்ட் பண்ணிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அக்செப்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்க சேவா கன்ஃபார்ம் ஆயிடும். மறுபடியும் பேக் வந்து சேவாக்ஸோட எல்லா டீட்டெயில்ஸும் நீங்க கொடுக்கணும். அந்த சேவாவோட போட்டோ அப்லோட் பண்றது, அடுத்தது அவங்களோட பேரு, அட்ரஸ், அதுல ஸ்டார் மார்க் போட்டிருக்கிறது எல்லாம் கொடுக்கணும். இப்போ பிளட் குரூப் கொடுக்கலன்னா ஒன்றும் இல்லையா, அதே மாதிரி ஹஸ்பண்ட் நேமோ ஃபாதர் நேமோ கொடுக்கலன்னா ஒன்றும் இல்லையா. மற்றபடி எது எதுக்கு ஸ்டார் மார்க் போட்டிருக்கோ அத்தனை டீட்டெயில்ஸும் கொடுக்கணும். என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்பாங்கன்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதெல்லாம் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு சேவா கன்ஃபார்ம் ஆகும். எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இப்போ ஸ்லாட் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், புக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சேவ் கொடுத்து ஒரு ஒரு சேவாவையும் ஆட் சேவாக்ல ப்ளஸ் பட்டன் கிளிக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு ப்ராசஸும் நீங்க கரெக்டா முடிச்சாதான் அடுத்தடுத்த ப்ராசஸ் அது உங்களுக்கு எனேபிள் ஆகும் அப்படிங்கிறாங்க. அதாவது ஸ்லாட் செலக்ட் பண்ணிட்டீங்க, எத்தனை பேருன்னு செலக்ட் பண்ணிட்டீங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அக்செப்ட் பண்ணிட்டீங்க, சப்மிட் கொடுத்துட்டீங்க. அடுத்து சேவாக்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தருக்கா ஆட் பண்ணணும். பத்து பேர்னா பத்து பேரோட டீட்டெயில்ஸும் ஓப்பன் ஆகும். அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு ஒருத்தர் ஒருத்தருக்கும் சேவ் கொடுத்து ஆட் சேவாக்குன்னு ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்குமா, அதை கிளிக் பண்ணி ஆட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஒரு எடிட் பட்டன் வரும். ஏதாவது சேஞ்சஸ்னா நீங்க அந்த ஸ்டேஜில் போய் நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ லக்கி டிப்கே நம்ம கடைசியாக ஒரு தடவை பார்த்துக்கிறோம்ல சப்மிட் பண்றதுக்கு முன்னாடி, அந்த மாதிரி பார்த்துட்டு சப்மிட் பண்ணிக்கிட்டோம்னா சப்மிட் ஆயிடும். எனக்கு இருக்கிற டவுட் என்ன அப்படின்னா, இப்போ லக்கி டிப் மாதிரி டூ டேஸ் டைம் கொடுக்குறாங்க பேமெண்ட்டுக்கு. ஆனால் நம்மளோட டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடும், அதுக்கப்புறம் தான் நம்ம பே பண்ணிக்கிறோம். நம்ம செலக்ட் ஆயிடுவோம், அதுக்கப்புறம் தான் நம்ம பே பண்ணிக்கிறோம். மேபி இதுக்கும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடுறோம் நம்ம ஸ்லாட்டை ஆன் டைம்க்கு புக் பண்ணி, அதுக்கப்புறம் நம்மளோட சேவா டீட்டெயில்ஸ் ஈவன் இண்டிவிஜுவலாக இருக்கட்டும் குரூப்பாக இருக்கட்டும் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்து சப்மிட் பண்ணுறதுக்கு மேபி குறிப்பிட்ட டைம் கொடுத்து கூட சப்மிட் பண்ணலாம். இல்லை இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் எப்படிங்கிறத ஆன் ஸ்பாட்ல சூஸ் பண்ணிக்கோங்க. அதை பற்றி மட்டும் எக்ஸாக்டாக டைம் சொல்லலை. இப்போ ஃபர்ஸ்ட் how to அப்ளைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. என்னன்னா இப்போ ஓடிபி கொடுத்தோ இல்லைன்னா ஆப்போ ஓப்பன் பண்ணி வச்சுக்கணுமா. கடைசியாக போய் இதை நீங்கள் லாகின் பண்ணி அது பண்ணி அதை இப்போ சொன்ன இல்லையா இண்டிவிஜுவலாக குரூப்பான்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிட்டு கோட்டா ஓப்பன் பண்ணுறதுலாம் இப்போ நான் சொன்ன மாதிரி தான். இதில் அடுத்தது என்ன அப்படின்னா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. சேவா செய்கிறவங்க, இது ஆக்சுவலாக சேவா ஃப்ரீ தான், ஹிந்துஸ் மட்டும்தான் சேவா செய்ய முடியும். ஸ்ரீவாரி சேவா திருமலால நம்ம புக் பண்றோம்னா எந்த ஸ்லாட் ஓப்பன் ஆகுதுங்கிறது இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது சேவாக்கு வரும்போது ஐடி ப்ரூஃப் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சேவா பிசிக்கலி ஃபிட்டாகவும் மென்டலி ஃபிட்டாகவும் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து சத்சங்கம் ஹாலில் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் என்னைக்கு புக் பண்றோமோ, நம்ம புக் பண்ற நாள் அன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு சேவா சதன் ஜென்ஸ் பில்டிங் சத்சங் ஹாலில் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அவசியம் வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சேவா செய்த கடைசி நாள் மதியானம் பன்னெண்டு மணிக்கு மேல நம்ம ஐடி கார்டை ஸ்கேன் செய்து தரிசனம் பார்த்துக்கலான்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. சேவாக்ஸ் அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் பெட்ஸ் அழைச்சிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ஒரு தடவை நம்ம சேவா பண்ணிட்டு மறுபடியும் சேவா பண்றதுக்கு தொண்ணூறு நாள் டைம் கேப் கொடுத்துருக்குறாங்க. லேடிஸ் சேவாக்ஸ் லேடிஸ் சேவா சதன்லையும் ஜென் சேவாக்ஸ் சேவ் ஜென் சேவா சதன்லையும் சேவா செய்யலான்னு கொடுத்துருக்குறாங்க. விஷ்ணு நிவாசத்துல சேவா செய்யணும் அப்படி சாரி கீழ் திருப்பதியில சேவா செய்யணும்னா விஷ்ணு நிவாசத்துல ரிப்போர்ட்டிங் டைம் அந்த ஸ்லாட்டும் அந்த ரிப்போர்ட்டிங் டைமும் கொடுத்துருக்குறாங்க. அகாமடேஷன் கிளீனா வச்சிருக்கணும் நம்ம இருக்கிற இடத்த அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி தான் ஐடி கார்டு கொண்டு வரணும், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. சேவா சதன் வர்றப்பெல்லாம் நம்ம ப்ராப்பர் ஐடி கார்டு ஸ்கார்ஃப் எல்லாம் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா திருநாமம் இட்டுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. யூனிஃபார்ம் மஸ்ட்டு, ஜென்ஸுக்கு ஒயிட் அண்ட் ஒயிட் வேஷ்டி ஷர்ட் போட்டுக்கலாம் அண்டு குர்தா பைஜாமா போட்டுக்கலாம்.
Half hand shirt, full hand shirt, அது உங்கள் இஷ்டம். ஸ்கார்ஃப், ஐடி கார்டெலாம் அங்கே கொடுப்பாங்க. லேடிஸ்க்கு சாரி ஆரஞ்சு கலரில், மெரூன் கலரில், பிளவுஸ் எந்த டிசைனும் இல்லாமல் பிளெயினாக சுடிதார் போட்டுக்கலாம். அதே மாதிரி தான் பிளெயினாக டாப் வந்து orange, bottom and dupatta maroon, design work எதுவும் இல்லாமல் நார்மலாக நம்ம ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். பேண்ட் எல்லாம் உங்கள் இஷ்டம், நீங்கள் பலோசோ ஸ்டிச் பண்ணிக்கிறீங்களா இல்லை பட்டியாலா ஸ்டிச் பண்ணிக்கிறாங்களா, பட் லெக்கின்ஸ் அலோடு கிடையாது, அந்த லெக்கின்ஸ் மாதிரி அலோடு கிடையாதுன்னு போட்டிருக்காங்க. ஸோ நார்மல் பேண்ட் மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்து ஃபீமேல் சேவாக்ஸ்க்கு அந்த ட்ரெஸ் கோட் கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் படிச்சுக்கோங்க. நைட்டிஸ் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக எந்த கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ்லையும் ஈட ஈடுபடக்கூடாது, குறிப்பாக எந்த தரிசன டிக்கெட்டும் புக் பண்ணியிருக்க கூடாது அப்படின்ட்டு போட்டிருக்கிறாங்க. அது வந்து நம்ம சேவால இருக்கிற டைம்ல தரிசனத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து ஸ்கின் டிசீசஸ் இருந்தால் புக் பண்ணாதீங்கன்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. டிடிடிக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு நம்மளோட சேவாவை ரிஜெக்ட் பண்றதுக்கு. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த ஸ்டேஜில் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகணும். இது how to apply அது. அடுத்து ஸ்ரீவாரி சேவா திருமலா திருப்பதிக்கு பொதுவாக கொடுத்துருக்குறாங்க. ஏஜ் லிமிட் கொடுத்துருக்குறாங்க. ஒரு தடவை நம்ம புக் பண்ணிட்டு குரூப் சேவால அங்க போய் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஒருத்தவங்களுக்கு புக் பண்ணோம் வரல, இன்னொருத்தவங்களை கூட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா அனுமதிக்க மாட்டாங்க. மினிமம் பத்து பேர், மேக்சிமம் பதினஞ்சு பேர். இண்டிவிஜுவலாகவும் நம்ம சேவா அட்டன் பண்ணலாம். சேவா நாலு மணி நேரத்துலேருந்து ஆறு மணி நேரம் இருக்கும். ஏழு நாட்கள் நம்ம சேவா செய்யற மாதிரி இருக்கும். அந்த சேவாவோட ரிப்போர்ட்டிங் டைம் போட்டிருக்காங்க. கீழ் திருப்பதியில அந்த த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் சொன்னல அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து சேம் பிளேஸ்லயும் சேவா கொடுப்பாங்க, வேற வேற இடத்துலயும் நமக்கு சேவா கொடுப்பாங்க. எந்த ஆர்குமெண்ட்லயும் நம்ம ஸ்டாஃபோட ஈடுபடக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. டெம்பிள் டியூட்டிஸ் லக்கி டிப்ல தான் கண்டக்ட் பண்றாங்க. நம்ம போய் எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாது. அண்ட் ஸ்பெஷல் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு உண்டான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நவநீத சேவா ஏஜ் லிமிட் கொடுத்துருக்குறாங்க, முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது வயசு. அதுக்கும் அப்படிதான் ரீப்ளேஸ்மெண்ட்டோ இல்லை அங்கே போய் பத் ஒன்பது பேர் வந்திருக்கோம், பத்து பேர் வந்திருக்கோம், இன்னொருத்தர் ஆட் பண்ணிக்கிறோம்லாம் கிடையாது. மினிமம் பத்து பேர், மேக்ஸிமம் பதினஞ்சு பேர். குரூப்ல இண்டிவிஜுவலாகவும் நம்ம புக் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு ஷிஃப்ட் இருக்கும், ரெண்டு ஷிஃப்ட்டும் நம்ம அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். எஸ்வி கோஷாலா திருமலால நம்ம சேவா செய்யற மாதிரி இருக்கும். அடுத்து ரிப்போர்ட்டிங் பிளேஸ் சேவா சதன் ஜென்ஸு முத நாள் ரெண்டு டு நாலுக்குள்ளார நம்ம திங்கக்கிழமை போய் ரிப்போர்ட்டிங் டைம்ல போய் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்துக்கலாம். டெம்பிள் டியூட்டி பத்தி சொல்லியிருக்கிறாங்க. டெம்பிள் டியூட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கக்கூடாது, ட்ரெஸ் கோட் மஸ்ட். அடுத்து டீம் லீடர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சீனியர் சேவாக்ஸ் நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து எழுபது வயசு இருக்கிறவங்க சேவா செய்யறது. இண்டிவிஜுவலா மட்டும்தான் நம்ம சேவா செய்ய முடியும். அடுத்து அவங்கள குரூப் லீடர்னு சொல்லுவாங்க. டென்த்து மார்க் ஷீட் இருக்கணும் அப்படிங்கிறாங்க, அது அப்லோடுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ சீனியர் சேவாக்கில் நீங்க புக் பண்றீங்க அப்படின்னா ஃபோட்டோ டென்த்து மார்க் ஷீட்டும் ஒன் எம்பிக்கு கீழே நீங்கள் வச்சுக்கோங்க, அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஒருவேளை ஃபோட்டோ மட்டும்தான் அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபோட்டோ மட்டும் அப்லோட் பண்ணுங்க. இல்லை ஃபோட்டோ ஆப்ஷன் இல்லை வெறும் ஒரு ஆப்ஷன் தான் அப்லோடுக்கே மொத்தமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா டென்த்து மார்க் ஷீட்டோ இல்லை ஃபோட்டோவோ ஏதோ ஒன்று அப்லோட் பண்ணிக்கோங்க. இல்லை ரெண்டுமே கொடுத்துருந்தாங்கன்னா ரெண்டுமே ஒன் எம்பிக்கு கீழே ரீசைஸ் பண்ணி முதலே வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா அப்லோட் பண்ணுங்க. எவ்வளோ டேஸ் நம்ம சேவா செய்யலான்ட்டு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து என்னென்ன சேவா கொடுப்பாங்கன்னு கொடுத்துருக்காங்க. மற்ற சேவாக்கள் போய் அட்டண்டன்ஸ் எடுக்கிறது, அவங்க எப்படி சேவா செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. லாஸ்ட் டே நம்மளை சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு அனுமதிப்பாங்க. அண்ட் சீனியர் சேவாக்கும் டெம்பிள் டியூட்டி கிடையாது. ட்ரெஸ் கோட் சேம் தான், ஸ்ரீவாரி சேவாக்ஸுக்கு இருக்கிற மாதிரி தான் ட்ரெஸ் கோடு. ஸோ ஃபுல்லாக அதையும் ஒரு தடவை படிச்சுக்கோங்க. அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்காக இது ஷேர் பண்ணுறேன். புக்கிங் பொறுத்த வரைக்கும் இதுதான். இந்த பேஜுக்கு வந்துட்டு நேராக இங்கே போய் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அக்செப்ட் பண்ணிட்டு இதை கிளிக் பண்ணிட்டு இண்டிவிஜுவலாக குரூப் பண்ணிட்டு இங்கே போய் சேவா செலக்ட் பண்ணிட்டு டேட் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸ்லாட், அதாவது ஸ்லாட் படி டேட் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா கோட்டா இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இண்டிவிஜுவலுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அக்செப்ட் பண்ணிக்கணும். குரூப்புக்கு மட்டும் பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் ஆப்ஷன் கேட்கும். அதுக்கப்புறமா கொடுத்தீங்கன்னா ஸ்லாட் கன்ஃபார்ம் ஆயிடும். அதுக்கப்புறம் உங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எனக்கு டவுட் இருந்தாலும் நானும் உங்ககிட்ட கேட்குற கமெண்ட் செக்ஷனில் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணுற எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிப்போம். ஷியோராக இது ஒரு பெட்டர் மெத்தடாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இனிஷியலாக கொஞ்சம் நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற வரைக்கும் கஷ்டமாக இருக்கலாம். மேபி பெஸ்ட் மெத்தடாக இருக்கிறதுனால தான் இவங்க இந்த மாதிரி சேஞ்சஸ் கொண்டு வந்திருப்பாங்க. பழைய மெத்தடில் எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம ஆல்ரெடியே கொடுத்து வச்சிருந்தனால ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே சீக்கிரமாக புக் ஆகிடுறதுனால தான் ஒன், அதாவது நவநீத சேவாலாம் ஜஸ்ட் ஒரு சொடுக்கு போகிற நேரத்தில் தீர்ந்து போயிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப வர்ச்சுவல் கியூ வெயிட்டிங் டைம் கிடைக்கிறப்போ எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்குறப்போ இன்னும் கொஞ்சம் சான்ஸ் எல்லாருக்குமே கிடைக்கும். ஸோ கிளிப்போர்ட் மெத்தட் யூஸ் பண்ணுங்க, யூஸ் ஆகும். ஃபோட்டோலாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ்ல சிலது மட்டும் முன்ன பின்ன இருக்கலாம். ஏன்னா நானும் இங்கே கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி தான் ஷேர் பண்ணுறேன். வேற ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்களும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேவாக்கு போகிறப்போ என்னென்ன எடுத்துகிட்டு போகிறது அதெல்லாம் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி சேவாஸ்ல இது வரைக்கும் எந்த சேஞ்சஸும் இல்லை. அங்கே போய் சேவா செய்துட்டு இருக்கிறவங்க சொன்னதை வச்சு சொல்கிறேன். அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் கூட உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. வாலண்டியர் சேவாக்கு உண்டான புக்கிங் டிடிடி ஆப், டிடிடி போர்ட்டலில் புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதுவும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தரிசன ticket booking, room booking, voluntary Seva booking, Tirumala திருப்பதியில் நாம சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள், கோயில்கள், தீர்த்தங்கள், ஸ்ரீவாரி கோயிலையும் டிடிடி லோக்கல் டெம்பிள்ஸ்லையும் நடக்கிற ஒரு ஒரு சேவாஸ் பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன், திருப்பதி அப்டேட்ஸ், தர்சனத்துக்கான நேரம் சொல்லிட்டு எவ்ரிடே ரெகுலராக ஷேர் பண்ணிக்கிட்டே வரேன். செக் பண்ணி பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.